குண்டலினி யோகம் செய்யக்கூடியவங்க சன்னியாசிகளா தான் இருக்கணும், இல்லறத்தார்கள் வந்து செய்ய முடியாது. குண்டலினிங்கிறது நமக்குள்ள இருக்கு, அது நமக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, அது பாம்பு வடிவத்துல இருக்கு. சிவனுக்கு மட்டும்தான் இருக்கு, தவ ஞானிகளுக்கு தான் இருக்கு, யோகிகளுக்கு தான் இருக்கு, மகான்களுக்கு தான் இருக்கு, சித்தர்களுக்கு தான் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இது எல்லோருக்குள்ளேயும் இருக்கு. நீங்க உங்களுடைய செல்வந்தரா இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். குண்டலினி பாம்பு இருக்கிறதுனால நீங்க இருக்கீங்க. குண்டலினா என்னங்கிறதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இது வந்து பாம்பு அப்படின்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். நமக்குள்ள எப்படி பாம்பு இருக்கும் அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த குண்டலினி யோகத்தை பத்தி பெரிய சித்தர்கள் தான் செய்யணும், மகான்கள் தான் செய்யணும், இது இல்லற வாசிகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு யோக முறைகள் வந்து பயன்படாது என்ற ஒரு கருத்து பலரிடத்துல நிலவி இருக்கு. குண்டலினி யோகம் செய்யக்கூடியவங்க சன்னியாசிகளா தான் இருக்கணும், இல்லறத்தார்கள் வந்து செய்ய முடியாது இப்படிங்கிற ஒரு பல்வேறு கருத்துக்கள் வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. எனக்கு முப்பத்தி இரண்டு வருடங்களாக இதை பற்றிய ஆராய்ச்சிகளும் இதை பற்றியான தெளிவும் நான் உணர்ந்ததையும் உங்களிடத்துல நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷம் அடைகின்றேன். பல சித்தர்களும் பேசியிருக்காங்க, சில மகான்களும் பேசியிருக்காங்க. இது வந்து ஏட்டு சுரக்காவே தான் இருக்கே தவிர இது வந்து மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அதை புரிஞ்சுக்கிறதுங்கிறது கிடையாது. இதை பத்தி தெரியாம மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்காங்க, யாரிடத்துலயும் பகிர்ந்துக்கிறது கூட கிடையாது. பல காணொலிகளை பார்த்து தவறான கருத்துக்களையும் வந்து நினைச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளே கற்பனையாவே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த குண்டலினிங்கிறது தான் உணர்ந்தாதானே அதை பற்றி தெரிய முடியும். இது வந்து விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இருக்குதுதான், இது ஆன்மீகத்தை சார்ந்தே இருக்கு. ஆனா இந்த குண்டலினி நம்ம உடம்புலதான் இயங்குது அப்படிங்கிறது நம்ம நமக்கு ஆஹ் அறிந்துக்கிறதே இல்லை. இதை பாக்குறீங்க, இது வந்து பாம்பு. இது உதாரணத்துக்கு தான் வந்து இதை வந்து நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இதை பார்த்து பயம் பயந்துடாதீங்க, இந்த குண்டலினி ஏதோ குண்டலினி பாம்பு வச்சிருக்காரு அப்படின்னு. இது பிளாஸ்டிக் பாம்பு தான். இதை வச்சு நான் கொஞ்சம் முடிஞ்ச வரலையும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண நான் விரும்புறேன். வந்து இந்த பாம்பை பற்றி தான் வந்து சொல்றாங்க, குண்டலினி பாம்பு அப்படின்ட்டு. குண்டலினிங்கிறது நமக்குள்ள இருக்கு, அது வந்து மாற்றங்களே இல்லை. ஆனா சிவன் பாத்தீங்கன்னா இது இந்த இடத்துல வந்து ஒரு குறியீடு இருக்கும், இப்படி இப்படி சுத்திக்கிட்டு இந்த இடத்துல நிற்கும். ஏன்னா இதுக்கு நேரா நெற்றிக்கண்ணுக்கு நேரா இது இருக்கிறத மாதிரி ஒரு தோற்றங்களை அவர் வச்சிருப்பாரு. இந்த மாதிரி தலையிலயும் வந்து இந்த பாம்பை வந்து வச்சிருக்காரு. இது வந்து ஒரு குறியீடாக தான் சொல்லப்பட்டிருக்கு சிவனுக்கு. சிவன் வந்து ஏன் அந்த பாம்பை அடையாளப்படுத்தியிருக்காங்க? இப்போ நெற்றிக்கண்ல இந்த குண்டலினி சக்தி வந்து இயங்குதுங்கிறதுக்காக ஒரு குறியீடு தான். அதே போல தலையிலையும் குண்டலினி சக்தி. அது பாம்பா அப்படின்னு கேட்டா அது இல்ல, பாம்பு மாதிரி ஒரு உதாரணத்துக்காக அது சொல்லப்பட்டிருக்கு. நமக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, அது பாம்பு வடிவத்துல இருக்கு. சிவனுக்கு மட்டும்தான் இருக்கு, தவ ஞானிகளுக்கு தான் இருக்கு, யோகிகளுக்கு தான் இருக்கு, மகான்களுக்கு தான் இருக்கு, சித்தர்களுக்கு தான் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இது எல்லோருக்குள்ளேயும் இருக்கு, அது அறியாமையே இருக்கும். இதை பார்த்து நீங்க பயந்துட வேணாம். இது இது இருக்கிறதுனால நீங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க உங்களுடைய செல்வந்தரா இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். நீங்க எல்லா விதமான அறிவாளியாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த குண்டலினி இல்லாம நீங்க எந்த சூழ்நிலையிலயும் நீங்க வந்து செயல்பட முடியாது. அதை நம்ம அடிப்படையான ஒரு கருத்து இருக்கத்தான் செய்யுது. குண்டலினி பாம்பு இருக்கிறதுனால நீங்க இருக்கீங்க. அது உங்களை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா நீங்க இல்ல. அப்ப சிவனுடைய அடையாளமே வந்து பாம்பு. விஷ்ணு கூட பாத்தீங்கன்னா தலைக்கு மேல ஒரு பாம்பை வந்து சுற்றி தலைக்கு மேல இருக்கும், அதுல உள்ள படுத்துட்டு ஜம்முன்னு இருப்பாரு. இப்படி எல்லா கடவுளுக்குமே இந்த பாம்பினுடைய நிலையை பத்தி சொல்லியிருக்காங்க. இது ஏன் சொல்றாங்க அப்படின்னா, இது குண்டலினி அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக, நீங்க உணர்வதற்காக, இல்ல நீங்க அடையாளப்படுத்திக்குவதற்காக அதை சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பாம்பாட்டி சித்தர் ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. இருக்காரு. அவர் சொல்றாரு, நாதர் நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே அப்படின்றார். அப்போ சிவனுக்கு மேல இருக்கக்கூடிய பாம்பே அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அர்த்தம் சொல்றாரு, நச்சை பையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே, நச்சி பை அப்படின்றார். இது வந்து பாருங்க, நச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு விதமான திரவம். இததான் அவரு சொல்றார், நச்சு பையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே அப்படின்னு சொல்றார். அப்போ இதுல அந்த நச்சுங்கிறதா வந்து நம்முடைய உயிர் சக்தி அப்படிங்கிறதா நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த குண்டலினிய வந்து மூலசக்தி அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த மூலசக்தி இல்லாம யாருமே இருக்க முடியாது. இந்த மூலசக்தினா நீங்க மனிதனா இருக்க முடியாது, எந்த உயிரினங்களும் இல்லை அப்படிங்கிறதா சொல்லணும். அதே போல இதுதான் உயிர் சக்தி. இந்த உயிர் சக்தி இல்லாம ஒரு மனிதன் இயங்க முடியாது, ஒரு உயிர் உற்பத்தி ஆக முடியாது. அது இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பரம்பரை பரம்பரையா நம்மளுடைய மக்கள் தொகை அதிகமாகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் அந்த மூல சக்தி, அந்த உயிர் சக்தி. இத பிராணன் என்று கூட வந்து சொல்லுவாங்க. இது பிராணன், அந்த அதிர்வலைகளா இருக்கக்கூடியது இரு. இப்ப இத வந்து குண்டலினி சக்தின்னு சொன்னாலும் கூட அடயோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இதுதான். இந்த அடயோகத்துல இந்த பாம்பை தான் வந்து சித்தரிக்கிறாங்க.
வாசி யோகம், எத்தனையோ யோக முறைகள் செய்தாலும் கூட இந்த குண்டலினியை எழுப்புறதுக்கு தான் அந்த தியானங்களே செய்யப்படுது. இதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த குண்டலினி எழுப்புறது அது நெற்றிக்கண் தியானமா இருக்கலாம், இல்ல வாசி யோகமா இருக்கலாம், இல்ல ஆழ்நிலை தியானமா இருக்கலாம், இல்ல புத்தருடைய தியானமா இருக்கலாம். எல்லா தியானத்துக்கும் இந்த இந்த பாம்புன்ற ஒரு குண்டலினிய எழுப்புறதுக்கான ஒண்ணுதான் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, இதுதான் உண்மையும் கூட. இதை நீங்க ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இது வந்து உண்மை நிலை. இந்த உண்மை நிலையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பாம்புங்கிறத நம்ம தவிர்க்க முடியாது. குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குண்டலினி பாம்பு இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு இருக்கு. அது வந்து இப்படி சுருட்டி கொண்டு மேலதான் இருக்கும். அது அவங்களுக்கெல்லாம் இதுக்கு கீழே வராது. இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா தலையில வந்து ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். இந்த பள்ளமா இருக்கிறது சுவாசம் அது வழியா போயிருக்கு. அப்ப அங்க குண்டலினி யோகம் இதுக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இந்த இடத்துல மட்டும்தான் நிற்கும் அவங்களுக்கு. இப்போ அது எப்போ வந்து மூலாதாரத்துக்கு வரும் அப்படிங்கிற எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, மூலாதாரம் மூலாதாரம், ஆஹ் ஆறு சக்கரங்கள் இருக்குது, ஆறு குறியீடுகள் இருக்கு. அதாவது மூலாதாரம், ஆஹ் சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதா, விசுத்தி, ஆக்னி, துரியம். இப்ப இந்த இடங்கள்ல தான் வந்து இந்த குண்டலினி சக்தி இயங்கு இயங்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த பாம்பு இயங்குது, இது இயங்குறதுனாலதான் நம்ம வந்து மனிதனா இருக்கோம். அப்ப இந்த பாம்பு இருக்கிறதுனாலதான் இந்த சக்கரங்களே இயங்குது. இது எங்கெல்லாம் போய் தொடுதோ அந்த இடங்கள்ல வந்து ஆஹ் அந்த சக்கரங்கள் வந்து இயங்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.